ஹாய், உங்கள் ராஷிக். நம்ம கேஸில் ஒரு சிக்குக்கு பார்த்தோன்னா அம்மை நோய் வந்திருக்கு. அதுக்கு என்ன மெடிசன் போட போகிறோன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அம்மை நோய் எந்த காரணத்தினால வருது, வராமல் எப்படி தடுக்கலாம், எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்ல முடியாது, லாங் வீடியோ தான் போடணும். ஷார்ட்ஸ் வீடியோவில் தெளிவாக சொல்ல முடியாது, லாங் வீடியோவில் தான் தெளிவாக சொல்ல முடியும். அப்படி உங்களுக்கு லாங் வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். இந்த சிக்குக்கு அம்மை நோய் வந்திருக்கு. இந்த சிக்குக்கு வந்து என்ன மெடிசன் போட போகிறோன்னு இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். வேப்ப இலையும் மஞ்சள் தூளும் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கல் உப்பு லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் பார்த்தோன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப கட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் ஒரு லெவலுக்கு பார்த்தோன்னா பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. அம்மை நோய் இருக்கிற புறா வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அம்மை இருக்கிற இடத்துல பார்த்தோன்னா வச்சு விடுங்க. ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா 2 வேளை வச்சு விடணும். பார்த்தோன்னா மார்னிங் வந்து பார்த்தோன்னா ஈவினிங் ஒரு தாட்டி. ஸோ அப்படியே கண்டினியூஸாக வச்சுட்டே வந்தீங்கன்னா பார்த்தோன்னா அம்மா வந்து காஞ்சி கீழே அதே தானாக வீந்துடும். ஸோ நான் சொன்னது எல்லாமே வச்சு விடுங்க. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.